இன்றைக்கி 2 Minutes Yoga சூப்பரான சமையல் பண்ணியிருக்கீங்க.
ம்.
பொங்கல்?
எஸ்.
வெண்பொங்கல்?
எஸ்.
தை மாதம் முடியலையோ?
ம்.
ஓ, அதுக்குள்ளே பொங்கல் பண்ணிட்டீங்க.
ம்.
Very good, very good. இது என்ன பொங்கல்?
வெண்பொங்கல்.
வெண்பொங்கல் தான். இதில் நல்லா அந்த முந்திரி தூக்கலாக போட்டிருக்கீங்களா? என்ன முருங்கக்காய் சாம்பாரா?
எஸ், முருங்கைக்காய் பீன்ஸ் போட்டு சாம்பார்.
முருங்கைக்காய் பீன்ஸ் போட்டு சாம்பார்.
ம்.
வேறு என்ன வச்சுருக்கீங்க? நீங்கள் லஞ்சுக்கு பொங்கல் வச்சிட்டிங்க, அப்போ நைட்டுக்கு வேறு ஏதாவது கொடுப்பீங்களா?
நைட்டு கொஞ்சம் பொங்கல், தோசை சாப்பிட்டுக்குவோம்.
ஆ, தேங்காய் சட்னி. வேறு ஏதாவது வச்சுருக்கீங்களா எக்ஸ்ட்ரா ஐட்டம்?
ம். தக்காளி பஜ்ஜி.
தக்காளி பஜ்ஜி.
ம்.
Super super super. அதாவது சட்னியும் தக்காளி பஜ்ஜியும் ஒரு காம்பினேஷனு, சாம்பாரும் சட்னியும் ஒரு காம்பினேஷனு, மூணும் சேர்ந்து ஒரு காம்பினேஷனு.
ம். ம்.
நீங்கள் மூணையுமே கொடுத்துட்டீங்க.
நீங்கள் எவ்வளோ நல்லா கண்டுபிடிக்கிறீங்க.
சரி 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 சரி.
ம்.
முந்திரி காணோம், இருக்கா?
முந்திரி.
எந்திரி எங்கே இருக்கு?
ம். நீங்கள் எந்திரிங்க.
எங்கே இருக்குது?
ம்.
பீன்ஸ் பார்க்கவே நல்லா இருக்குக்கா.
ம்.
அப்போ உளுந்த வடை போட்டிங்களாக்கா?
உளுந்த வடை போடலப்பா.
ஆ,
நேற்றுக்கு தான் போட்டோம், அதனால் இன்றைக்கி போடலை.
அப்போ அன்றைக்கி வந்து வெண்பொங்கல், தேங்காய் சட்னி, முருங்கைக்காய் சாம்பார், தக்காளி பஜ்ஜி, இதை வச்சு அசத்திட்டீங்க.
ம். எஸ். ஆமாப்பா.
இன்றைக்கி வந்து லஞ்ச் ஆக்கிட்டீங்க இதை வந்து.
ம்.
ரொம்ப நல்லா இருக்குக்கா. அப்படியே அந்த நெய் மணம் நல்லா தூக்கலாக இருக்குது.
ம். ம்.
கொஞ்சம் பொங்கல் இன்னும் கொஞ்சம் வச்சிங்கன்னா அது கொஞ்சம் முந்திரி கொஞ்சம் தேடி பிடிச்சி வைங்க கொஞ்சம்.
ம். ம்.
ம், ஆனால் அது முந்திரி கொஞ்சம் கொஞ்சம் வருது, உங்களுக்கு காணுமா தேடுறேன்.
வச்சுருவோம். ம்.
கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் மணமாக இருக்கும்.
ம். ம்.
போதும் போதும் போதும்க்கா, போதும் போதும்.
ம்.
இந்த அளவுக்கு இந்த போதும் இருக்குது, இது இருக்குக்கா. ஓகே, நான் சாப்பிட்டுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இனிமேல் சாப்பிட்ணும்.
போங்க, போட்டு சாப்பிடுங்க.
ம்.
பொங்கல் ரொம்ப அருமையாக இருக்குது.
ம்.
போதுங்க்கா போதுங்க்கா. இவ்வளோ தூரம் முந்திரி கொடுத்து ரொம்ப ரொம்ப நன்றி.
ம்.
உங்கள் சாம்பார் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குக்கா.
ம். ம்.
முருங்கைக்காய் சாம்பார்னு தனி டேஸ்ட் தான் இல்லை?
ம்.
முருங்கைக்காய் பீன்ஸ் இல்லையா?
ம்.
நல்ல காம்பினேஷன்க்கா. ஓகே.